Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட வாக்கு தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இனி நிறைய ஜோதிடம் ஆன்மீக விஷயம்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். காரணம் என்னென்னா, ஆடி மாதமானது 2024 பிறக்க போகுது. தமிழ் மாதங்கள்லேயே ஒரு சிறந்த மாதம்னா அது ஆடி மாதம். எல்லாருக்குமே ஆடி மாதம்னா ரொம்ப பிடிக்கும். தெய்வீகமான மாதம், சக்தி நிறைந்த மாதம். ஸோ இந்த ஆடி மாதத்தில் 5 ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ஜாக்பாட் அடிக்க போதா, அதை பற்றிய தாள்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இனி நிறைய நம்மளோட சேனலில் ஆடி மாதம் ஸ்பெஷல் பிளாக் நிறைய வரும். எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சிக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். பிளாக்னா வாய்ஸ் பிளாக் தான். கண்டிப்பாக இந்த வாய்ஸ் பிளாக் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து வீடியோவை வந்து இப்போ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் போடுற எல்லா தகவல்களையுமே நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். இப்போ நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதம் பிறக்க போதுள்ள இதில் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய 5 ராசிக்காரங்க யார் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நவக்கிரகங்களில் தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் தன்னுடைய சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஆடி மாதம் தான் இப்போ வரக்கூடிய மாதம். இந்த ஆடி மாதத்தில் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் பொற்காலமாக இந்த 2024 ஆடி மாதம் அமையும் என தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதாவது எந்த ராசிக்காரங்களுக்கு அமையும் என ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்களோ அதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய ஒரு தமிழ் மாதமானது பிறக்குங்க. ஒவ்வொரு தமிழ் மாதமும் தனி சிறப்பு வாய்ந்தது. அதில் ஆடி மாதம் இறைவனுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட மாதமாக கருதப்படுது. சூரிய பகவான் சிம்ம ராசியில சஞ்சரிக்கக்கூடிய ஆடி மாதத்துல சிம்மோ, தனுசு உள்ளிட்ட சில ராசிக்காரங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்க இருக்கு. சாரி, சிம்ம ராசின்னு சொல்ற பாருங்க, கடக ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் ஆடி மாதம். ஸோ ஆடி மாதம் ஒரு தெய்வீகமான மாதம், சக்தி வாய்ந்த மாதம், இந்த மாதிரிலாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆடி மாதத்தில் பல சுப நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தடையே இல்லாமல் நடக்கும். ஆடி மாதத்தில் பல வகையான முன்னேற்றங்கள் வந்து இருக்கும். ஆடி மாதத்தில் நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு காரியங்களுக்கும் தடை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வராது. ஆடி மாதம் இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். ஸோ இந்த ஆடி உங்கள் ராசிக்கு ஜாக்பாட் அடிக்குமா அடிக்காதா அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு இருந்தால் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு இருந்தால் என்ன ஜாக்பாட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஆடி மாதம் உங்களுக்கான ஜாக்பாட் இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு மேச ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் இந்த ஆடி மாதம் அடிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி அனைத்து ராசிக்காரங்களுக்குமே ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வீடியோ போட்டிருக்கேன். அதை நம்ம சேனலில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஏற்ப கண்டிப்பாக அந்த தாள்களை நீங்கள் பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு ஐடியா எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நடந்து கொள்ளலாம். சரி வாங்க, இப்போ ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசிகளுக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு மேச ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போதுங்க.
உங்கள் ராசிக்கு சூரியன் வந்து நான்காம் வீடான சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. நான்காம் வீடான சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய செயல்களில் முன்னேற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எதிர்பார்க்காதது பெறலாம். அதாவது உங்களுடைய செயல்களில் முன்னேற்றம் நீங்கள் நிறைய பெறலாம் என்பதை சொல்ல வரேன். அப்புறம் தொழில் வேலை தொடர்பான விஷயத்தில் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சலுகைகளில் வந்து கிடைக்கும். அப்புறம் உங்களுடைய செயல்பாடு திருப்தியை தரும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருப்தியை தரும். உங்களுடைய நிதிநிலை வந்து சிறப்பாக இருக்கும். குடும்ப உறவில் கூட இணுக்கமான சூழல் வந்து இருக்கும். அதாவது இணுக்கமான சூழல் வந்து இருக்கும். உறவுகளிடையே மகிழ்ச்சியான தருணத்தை காணலாம். ஆரோக்கியம் மேம்படும். எதையும் உறுதியான ஆற்றலோடு செய்து முடித்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு இன்னும் நிறைய வெற்றி கிடைக்கும். இந்த ஆடி மாதம் நீங்கள் டெய்லியுமே காலையில் எந்திரிச்சு சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னா ஓம் பாஸ்கராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை தினமும் 19 முறை சொல்லி ஜெபித்து வந்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு இன்னும் பவர்ஃபுல்லான மாதமாக இருக்குங்க. ஸோ ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட்டுங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன ஜாக்பாட் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மிதுன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்காரங்களுக்கான ஜாக்பாட்டை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. மிதுன ராசிக்கு தனஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய குடும்ப உறவுகள் இந்த ஆடி மாதம் பயங்கரமாக மேம்படும். தொழில் வேலை தொடர்பான விஷயத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு முழுசாக ஆதரவு பெற்று வெற்றியை பெறுவீங்க. நீங்கள் பணியாற்றக்கூடிய துறையில் கூட சிறப்பான திட்டமிடல் உறுதியோடு வெற்றிக்காக செயல்படுவீங்கள, அதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த ஆடி மாதம் வெற்றியை கொடுக்கும். வணிக முயற்சிகள்லாம் நல்ல லாபத்தை பெற முடியும். வேலை தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளும் போது அது அனுகூலமாக முடியும். அதனால் பயப்பட வேண்டாம். பணத்தை குவிக்க இந்த பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குடும்ப உறவுகளுடைய ஆதரவும் துணையுடைய அரவணைப்பும் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. அதனால் உல்லாச பயணம் கூட நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படும். இந்த ஆடி மாதம் முழுக்க நீங்கள் காலையில் எந்திரிச்சு ஓம் பிருதுவசாய பதாய நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 21 முறை ஜெபிக்கணும். இதை நீங்கள் ஜெபிச்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் அதிகமான ஜாக்பாட் இந்த ஆடி மாதம் கிடைக்கும். ஸோ ஆடி மாதம் ஒரு சுப மாதம், ஞாபகம் வச்சுக்கோங்க உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட்னா கடக ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட்டுங்க. கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான ஜாக்பாட் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆடி மாதத்தில் உங்களுடைய பேச்சு செயலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய செல்வ நிலை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சிறப்பாக இருக்கும். நிதி ஆதாயம் உங்களுக்கு அதிகமாக உண்டாகும். நிறைய லாபங்கள் சம்பாதிக்க வாய்ப்பு உங்களுக்கு ஆடி மாதம் கிடைக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் பெற முடியும். நிதி சார்ந்த சிரமங்களை அனுபவிக்கக்கூடிய உங்களுக்கு அதிலிருந்து முன்னேற்றங்கள் ஆடி மாதம் ஏற்படும். புத்திசாலித்தனமாக முதலீடு செய்கிறதன் மூலிமா நல்ல லாபங்களை ஆடி மாதம் உங்களுக்கு பெற முடியும். உங்களுடைய பேச்சு மற்றும் செயலில் கூட நேர்மறையான தாக்கத்தை பெறுவீங்க. உங்களுடைய செயலில் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும். ஸோ ஆடி மாதம் உங்களுக்கு சிறப்பு மாதமாக அமையும். ஆடி மாதம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, ஓம் விநாயகரே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 28 முறை சொல்லணுங்க. ஒவ்வொரு நாளும் இதை நீங்கள் சொல்லிட்டு வரக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் இன்னும் ஜாக்பாட் அதிகமாக கிடைக்கும். அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு அடிக்க போகுதுங்க. சிம்ம ராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூரிய பகவான். சூரிய பகவானுடைய அதிபதியாக சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் இரட்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய துணிச்சலானது அதிகரிக்கும். எந்த ஒரு காரியமும் ஆடி மாதம் நீங்கள் செய்யும்போது வெற்றிகரமாக முடிக்க முடியும். பணியிடத்துல கூட உங்கள் வேலைக்கான அங்கீகாரம் வந்து கிடைக்கும். சமூகத்தில் உங்களுக்குன்னு மதிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் வந்து அதிக பெறலாம். திருமண ஆனவர்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக அமையும். திருமணத்திற்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும். வியாபாரத்தில் நிறைய லாபங்கள் ஈட்டுறதுக்கு இந்த ஆடி மாதம் வாய்ப்பு இருக்குது. இந்த ஆடி மாதம் உங்களுக்கு லாபம் தன நிறந்த மாதம் என்று கூட சொல்லலாம். உங்கள் ராசிக்கு இது வரைக்கும் நீங்கள் முன்னேற்றம் அடையாமல் தடுத்துட்டு இருந்த எல்லாமே இனி சரியாகி உங்கள் ராசிக்கு முன்னேற்றங்கள் உண்டாகும். இந்த ஆடி மாதம் உங்களுக்கான பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஓம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 18 முறை சொல்லி வரணுமா ஒவ்வொரு நாளும். இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு ஜாக்பாட் இன்னும் அதிகம் கிடைக்கும். அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போதுங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சூரியன் ஆட்சி அதிபதியாக சஞ்சாரம் செய்ய போகிறாரு. இதனால் உங்களுடைய வேலையில் அதிர்ஷ்டமானது ஆடி மாதம் அதிகரிக்கும். தடைப்பட்ட உங்களுடைய வேலைகள் மீண்டும் தொடங்கி வெற்றியாக முடிவடையும். தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு வருமான உயர்வு ஏற்படும். குடும்பத்தில் இருந்த கவலைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு தீரும். சூரியனுடைய அருளால் உங்களுடைய வருமானம் உயரும், சேமிக்க முடியும். வேலை தொடர்பாக புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் பெறுவீங்க. உங்களுடைய கடவுள் நம்பிக்கை அதிகரிக்கும். சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்தி கொண்டீங்கன்னாவே போதும். ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகளும் புனித ஸ்தலத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் ஆடி மாதம் கிடைக்கும்.
கிடைச்ச வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆடி மாதம் மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்ட மாதம் என்று சொல்லலாம். இந்த ஜாக்பாட் நிறைந்த மாதத்தில் உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஓம் நம சிவாய போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை ஒவ்வொரு நாளும் 11 முறை சொல்லி வரணும். இதை நீங்கள் செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ஜாக்பாட் இன்னும் அதிகம் அடிக்கும். அதனால் இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் ஆடி மாதம் பிறக்கும் போது எந்த ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை இந்த 5 ராசிக்காரங்களும் நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவில் தெரிஞ்ச தாள்களுக்கேற்ப உங்கள் ராசிக்காரங்க நடந்துக்குங்க. இந்த ஜாக்பாட் தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி இருந்ததுன்னா இந்த ஜாக்பாட் பற்றி தெரிஞ்சு பயனடையட்டும். புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.